எங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாழ்வு கூட ஐயா. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த காட்டம்பட்டி வேற ஒன்றுமே உதவாக்கரையாக இருக்கிறாரு. அவருக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்து நல்ல செல்வத்தை கொடு, எங்களுக்கு நல்லதை கொடு. எங்களுக்கு எந்த தொழிலும் விளங்க மாட்டேங்குது. கருப்பராயா எங்களை காப்பாற்று கருப்பராயா.
இருக்கிறேன். ஏன் சாமி கிட்ட நம்ம இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறீங்க? ஆ
இதெல்லாம் பார்த்து நல்லதைத்தான் வேண்டிக்கிட்டா, நீ நல்லா இருக்கணும்னு தான் சொல்லி நான் வேண்டிக்கிறேன்.
ஆ
அப்புறம் உங்களுக்கு நல்லது நல்லது தானே நடக்கும்.
சரிங்க, நல்லா நடக்கட்டுங்க ஐயா, நடக்கட்டும்.
நடக்கட்டும் நடக்கட்டும், கடவுள் காப்பாத்துட்டு செஞ்ச.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நீ காடு வெட்டி கந்தசாமி மாதிரி இருந்தீங்கன்னா இந்த கடவுள்கிட்ட நான் எப்படி வேண்டிக்கிட்டேன்?
ஆ சரி
உன் அண்ணன் தம்பி எல்லாம் வந்து உன்னை நல்லா இருக்குன்னு வேண்டிப்பாங்களா? பங்கு கேட்பாங்க சொத்துல.
சரி.
நான் வந்து நல்லா இருக்கட்டும்னு உன்னை வேண்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
நல்லா பொழைக்கட்டும் ஐயா.
சரிங்க.
ஏதோ ரெண்டு மரத்தை வெட்டியாவது நம்ம பொழைக்கலாம்.
ஆ சரிங்க ஐயா.
கட்டுறதுக்கு பணம் கேட்ட, வீடு கட்டுறதுக்கு அப்புறம் மரத்தை வெட்டினா தானே காசு.
ஆ சரி. ஆமாம்.
அப்புறம் பொழைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னா நீ என்ன பண்ணுறது?
ம்
ஏன் காட்டம்பட்டியார என்ன?
ம் என்ன எப்போ பார்த்தாலும் என்னை காட்டம்பட்டி காட்டம்பட்டின்னே கூப்பிடுறாப்புல. ஒரு நாள் எங்களை நல்ல பேர் வச்சு கூப்பிட்டுருப்பாப்லையா?
என்ன பேரு?
எங்கள் அப்பா குபேரன் தெரியுமா? எங்கள் அப்பா குபேரன் தெரியுமல்ல? குபேர செல்குமார்னு வச்சிருக்கிறாரு. காட்டம்பட்டின்னு காட்டம்பட்டின்னு எல்லாம் கூப்பிட வேண்டாம் நம்மளை.
யோ, காட்டம்பட்டின்னா உனக்கு தப்பா தெரியுது.
ஆ
ஆனா செல்வகுமார் நல்ல பேரு தான், குபேர செல்வகுமார் தான். நீ குபேரனால்தான் வளர போற.
ஆமாம்.
நீ நல்லா இரு, உன்னை யாரும் நல்லா வேண்டான்னு சொல்லல.
சரி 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 சரி.
ஆனா நல்லா இருந்து நல்ல பேர் தானே வச்சுட்டு இருக்கிற. நம்ம பொழைக்கிற பொழப்புக்கு இது வேற, இது தப்பா தெரியுது உனக்கு.
ஆ சரி சரி. உன்னை ஆசீர்வாதத்தினால நல்லா நடக்கட்டும்.
நல்லா இருக்கட்டும். Right, okay. யோ காட்டம்பட்டி,
என்னை காட்டம்பட்டின்னு கூப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
சரி, குபேர செல்வகுமார்.
ஆ அப்படி கூப்பிடுங்க.
இத்தனை மரத்தை வெட்டி போட்டிருக்காங்களே, இதெல்லாம் காசு பண்ணா தாயே நம்ம காசு.
ஆமாம்
நீ வேற வீடு வேற கட்டணுங்கிற, வீடு பகுதியில் நிக்குதுன்னு சொல்ற.
ஆமாம் நிற்கிது. ஆமாம்.
காசுக்கு எங்க போறது? இந்த மரத்தை எல்லாம் வெட்டி வித்தா தான் காசு.
சரி சரி. ஆ
என்ன பண்றது? அப்புறம் இந்த மாரிமுத்து வேற, அவன் வேற வரேன்னு சொல்லி இருக்கிறான்.
ஆ சரி. அவன் ஆ
அவனை கூப்பிட்டு சொல்லி இந்த மரத்தையெல்லாம் சேர்ந்து நீயும் காட்டம்பட்டி எல்லாம் சேர்ந்து எல்லாம் செல்வகுமார் எல்லாம் சேர்ந்து அந்த மரத்தை வெட்டி அவனு எல்லாம் கொண்டு வெட்டி கொண்டு லோடு பண்ணி போடலாம்.
ஆ சரி. அவன் வந்ததை மரத்தையெல்லாம் வெட்டி எல்லாம் லோடு பண்ணி ஏற்றி கொண்டு வித்துடலாம். ஆ சரி.
யோ மெல்லமா பேசியா, ஆபீசர் அவனா வர்றானாமா.
ஓ வரட்டு வர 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 வரட்டு வரட்டு வரட்டு.
வரட்டு வரட்டு, என்ன புடிச்சிட்டு போறதுக்கா?
ஆ வரட்டு.
அந்த அங்க வந்துகிட்டு இருக்கிறான் பாரு.
ஆ சரி. வரட்டு வரட்டு வரட்டு.
வரட்டு வரட்டு.
ஆ வரட்டு வரட்டு வரட்டு.
சே, காற்றே இல்லைன்னு நினச்சேன். ஏதோ காற்று நல்லா இருக்குது. மரம் அடி சூப்பராக இருக்குதப்பா, குளு குளுன்னு இருக்குது. என்னப்பா இங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க தன்னந்தனியா? ஆ
மிஸ்
தன்னந்தனி யார் இங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க? யாருன்னு தெரியலையே.
இவரா செல்வகுமார்னு சொன்ன குபேர செல்வகுமார். இவர் இன்னும் ஆபீசரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆளை பார்த்தா பார்த்தா குட்டி செல்வகுமார் மாதிரி தெரியுது.
ஐயா நான்
குட்டி டாக்டருங்களா?
டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, Gas doctor.
எந்த டாக்டரு? Case டாக்டரா?
ஆமாம், கேஸ் அடுப்பு வருது இல்லை, அந்த டாக்டரு ஸ்பெஷல்.
எதுக்கு? ஆ அப்படியா?
கோவை மாவட்டமே அதரும்.
அவ்வளவுதான்.
ஆமாங்க, ஆமாம்.
பெரிய ஆளு.
உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆமா. ஆ நீ சொன்னா பத்த வைக்கிற ஆளுங்கிறது இப்பதான் தெரியுது.
இந்த கோவை மாவட்டத்துக்கே தெரியும்.
எத்தனை வீட்டுக்கு பத்த வச்சீங்கன்னு தெரியல.
அது
அவரு
வீடு பத்த வச்சிருக்கீங்க.
ஆயிரக்கணக்கான வீடு இருக்கும். ஆமாம், இது உங்களுக்கு தெரியுதா இல்லையோ?
ஆ ஆ
நான் இப்போ சொல்லி யாரும் புரிஞ்சுட்டீங்கல்ல, அது போதும், தேவையில்லை.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏயா இவரை பார்த்தா ஏதோ குள்ள குபேரம் மாதிரின்னு சொல்றாரு. இவர் வந்து கேஸ் டாக்டராமா.
அவர் எங்கே நிறைய பற்ற வச்சிருக்குன்னு சொல்றாரு.
நிறைய பத்த வச்சிருக்காரு, நிறைய அடுப்பு பத்த வச்சுட்டு இருக்கிறாராம வீட்டு வீட்டுக்கு போய்.
இவரை போய் ஆபீஸர்னு சொன்ன.
அவர் பெரிய டாக்டர் ஆபீஸ்ன்னு சொல்லி நானும் வேற பயந்துட்டேன்.
ஆ ஆ
என்ன பண்றது, இவ்வளவு பெரிய ஆளை போய் நம்ம போய் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்கேயாவது நம்ம போகலாம் வீட்டுக்கு, அதாவது ஒரிஜினல் ஆபீஸ் போறோம்.
ஆ ஆ
நம்ம வேற நம்ம மரத்தை வெட்டி ஏதோ வித்து பொழைக்கலான்னு வந்திருக்கிறோம். இது வேற இவரை பார்த்து நம்ம ஆபீசர்னு சொல்லி நாம் வந்துட போற.
சரி சரி, ஒரிஜினல் ஆஃபீஸருக்கு வந்துட்டு போகிறோம், நம்ம புறப்பட்டுலாம் போயிடலாம்.
நம்ம அதுக்குள்ள வீடு போய் சேரல வா.
ஆ ஆமாம், சரி, நம்மளுக்கு என்னத்துக்கு வம்பு, செம்ம போயிடலாம். ஒரிஜினல் ஆஃபீஸ் வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு.
அட, நம்மளை பார்த்து 4 பேர் ஆஃபீஸர்னு சொல்லிட்டாங்களே, நமக்கு சரியான குஷியாக தான் இருக்குது. சந்தோஷம், சந்தோஷமா சந்தோஷம் சந்தோஷம். வாங்கலான்னு வந்தேன், இவங்க 2 பேர் இருக்கிறது எனக்கு தெரியல. நமக்கு ஒரு சந்தோஷம், இவங்க ஆஃபீஸர்னு சொல்லிட்டாங்களே, பெரிய சந்தோஷமாகி போச்சுப்பா.
என்ன காட்டம்பட்டியும் அந்த மீசக்கார ஐயா அங்கே என்னமோ புலம்பிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்கிறார், குபேரன் மாதிரி தெரிகிறாரு. பார்க்கல என்னன்னு.